அப்போ அவங்க மனைவி வந்து இல்லை உள்ளே போக வேணாம், எனக்கு பயமா இருக்கு, நீங்கள் எதுவும் கஞ்சா கிஞ்சா வச்சிருக்கீங்களோன்னு பயமா இருக்கு. எதையோ தேடுறாங்க திமுக அரசு, எதையோ தேடுது. இல்லை, இந்த பத்திரிகையாளர்கள் வந்து இது சம்பந்தமா எல்லாம் அமைதியாயிட்டாங்க. அப்படி இதெல்லாம் இவங்க கடந்து போறாங்க. நாளைக்கு அவங்களுக்கும் இதே பிரச்சனை வரும். யாரெல்லாம் திமுகவுக்கு ஆதரவாக பேசுறாங்களோ அவங்களெல்லாம் விட்டுட்டு திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள மட்டுமே டார்கெட் பண்ணி அவங்கள வந்து முடிச்சு கட்டணும் தான் திமுகவோட வேலை. எப்ப கஞ்சா வழக்குன்னு சொல்லி கைது பண்ணாங்களோ, கஞ்சா கடத்தினார்னு சொல்லி திட்டமிட்டு கைது பண்ணாங்களோ, அதுக்கு வழக்கு போட்டாங்களோ, அப்பயே இது எல்லாமே புனையப்பட்ட வழக்குன்னு தான் பெருமளவுல எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப சுதந்திரமா திமுக வந்து எல்லாரையும் வந்து பேச விட்டுச்சு. அதுக்கு பின்புலமா திமுக வந்து தயாரா இருக்கு. ஆனா இப்ப ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிறகு.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
savukku shankar கைது, அதை தொடர்ந்து இப்போ felix அவரும் கைது செய்யப்பட்டிருக்காரு. இன்றைக்கு அவரோட வீடெல்லாம் சோதனை செய்கிறாங்க. எதற்கு இந்த சோதனை?
இல்லை, காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம இப்போ வந்த தகவல் படி என்னன்னா, அவர் வந்து felix பேட்டி எடுத்ததில் அவதூறாக பேசுனதுல திருச்சி காவல்துறை வந்து வீட்டில் வந்து அவரை வீட்டில் வந்து ரைட் பண்ணுறாங்க, வீட்டில் வந்து சோதனை முற்படுறாங்க. அப்போ அவங்க மனைவி வந்து இல்லை உள்ளே போக வேணாம், எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் எதுவும் கஞ்சா கிஞ்சா வச்சிருக்கீங்களோ பயமாக இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க. நம்மளுக்கு என்னென்னா, இப்போ savukku shankar மேலே வீட்டில் வந்து ரைட் பண்ணாங்க, சீல் வச்சாங்க, அலுவலகம் வந்தாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. கஞ்சா கடத்தினாரு, கஞ்சா வச்சிருந்தாரு, அதனால வந்து இங்கே வந்து வீட்டில் வந்து பண்ணோம் அப்படின்னாங்க. இதே ஆனால் இவர் felix பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவும் இவங்க வழக்கு போடலை, அப்படி எதுவும் நடக்கலை. மேபி போடுறதுக்கு சான்ஸ் கூட இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா இப்போ அது அந்த முகாந்திரம் இல்லாமல் வீட்டில் வந்து கைது பண்ண, வீட்டில் வந்து சோதனை போடுறாங்கன்னா அப்போ வீட்டில் என்னமோ இருக்குது, இல்லை வீட்டில் வச்சு எடுக்கிறதுக்கு அவங்க மனைவி சொல்கிற மாதிரி வீட்டில் வச்சு எடுத்துட்டு அதுக்கு ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கின் பிரகாரம் red pix ஆஃபீஸ் போய் ரைட் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து இந்த இந்த தொடர் விவகாரம் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து savukku shankar இதுலேருந்து felix, ஃபெலிக்ஸ்லேருந்து அடுத்து யாருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. இந்த இந்த வழக்குக்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்கிறேன், போய் வீட்டுக்கெல்லாம் ரைட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுகவில் பேசினார், அவர் கட்சியிலேருந்து நீக்கினாங்க, இல்லை வந்து வழக்கு போட்டாங்க, போடலை ஏதோ. ஆனால் அவர் வீட்டுக்கெல்லாம் போய் ரைட் பண்ணல. எஸ் வி சேகர் வந்து பெண்கள் குறித்து அவதூறு பேசினார், இப்போ மீடியாவில் ஒர்க் பண்ணுற பெண்கள் குறித்து அவதூறாக பேசினார், அவர் வீட்டுக்கெல்லாம் போய் சோதனை பண்ண போடல. இது மாதிரி அவதூறாக பேசினவங்களுக்கு, இது மாதிரி மீடியாவில் பேசினவங்களுக்கெல்லாம் வீட்டுக்கு எதுவும் போய் சோதனை நடத்தி எதுவும் பண்ணி அங்கே என்ன எடுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இல்லை எதுவும் ஏஐ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு, இல்லை சாஃப்ட்வேர் எதுவும் டெவலப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் அங்கே வாய்ப்பே கிடையாது. அப்போ இது திட்டமிட்டு எதையோ தேடுறாங்க திமுக அரசு, எதையோ தேடுது, எதையோ வந்து வைக்கிறதுக்கு மிரட்டுது, இது எதையோ நோக்கி போகுதுங்கிறது தான் அப்பட்டமா தெரியுது. இந்த இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் அதெல்லாம் பண்றாங்கன்னு கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லாம எல்லாருமே அமைதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க.
எந்த ஒரு ஊடகமுமே இது குறித்து பெரிய அளவுக்கு செய்திகள்லாம் வரல. பத்திரிகையாளர்களுமே பெரிய அளவுக்கு வந்து ஆதரவு கொடுக்கல, கைது செய்யப்பட்டவங்களுக்கு சார்பாக ஆதரவு கொடுக்கல. ஏன் இந்த நடுக்கம் திமுக மேல?
இல்லை, இந்த பத்திரிகையாளர்கள் வந்து இது சம்பந்தமா எல்லாம் அமைதியாயிட்டாங்க. ஃபெலிக்ஸுக்கு நடக்கிற அநியாயமா இருக்கட்டும், சவுக்கு சங்கருக்கு சிறையில் நடக்கக்கூடிய சிறை துன்புறுத்தல்கள், இதுக்கெல்லாம் வந்து இவங்க எல்லாமே அமைதியாயிட்டாங்க. என்னன்னா, சவுக்கு சங்கரை நம்ம இப்போ ஆதரிச்சோம்னா அவர் பெண்கள் குறித்து அவதூறா பேசுனதுக்கு வந்து நம்ம ஆதரவா போயிடுவோம், இல்லை வந்து felix ஆதரிச்சோன்னா அதுக்கு ஆமா போட்டதுக்காக நம்ம ஆதரவா போயிடுவோம்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா இவங்க இதே மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து எல்லாருமே பேசுற இடத்துல வந்து நிறைய இடங்கள்ல அவங்களும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து இருக்க ஆங்கர் வந்து ஆமாம் போடுவாரு, எதிர்த்து பேசினா அவங்களுக்கு பிடிக்காது. அப்படி இதெல்லாம் இவங்க கடந்து போறாங்க. நாளைக்கு அவங்களுக்கும் இதே பிரச்சனை வரும். அவங்களுக்கும் அவதூறா பேசுவாங்க, அவங்களையும் ஒருத்தவங்க அவதூறா இந்த மாதிரி விஷயங்கள்ல மாட்டி விடுவாங்க, இல்லை சிக்கி விடுவாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு யார் வந்து குரல் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இப்போ உதாரணத்துக்கு நியூஸ் 18 கொரோனா காலகட்டத்தில் வந்து நியூஸ் 18ல வந்து வேலை பார்த்த ஜீவா டுடே, ஜீவசகாப்தன், செந்தில்வேல், இன்னும் குணசேகரன் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க மேல வந்து மாரிதாஸ் வந்து ஒரு இது வச்சார், ஒரு குற்றச்சாட்டு வச்சார். அதன் அடிப்படையில் அவங்கள இதுல சேனல்ல இருந்து நீக்குனாங்க. ஆனா அதுக்கெல்லாம் ஆதரவா, அவங்களுக்கு ஆதரவா நின்றது தான் இந்த யூடியூப் சேனல்ஸ். இந்த இப்ப இருக்கிற யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் இவங்களுக்கு ஆதரவா தான் நின்னாங்க. ஆனா இப்ப யூடியூப் சேனல்ஸ்க்கு யூடியூப் சேனலை ஒழிக்கணுங்கிறதுல வந்து இந்த திமுக அரசு வந்து ரொம்ப தீவிரமா இருக்கு. இப்ப சொல்லியிருந்தேன்ல, இந்த பத்திரிகையாளர்கள்லாம் யாரெல்லாம் திமுகவுக்கு ஆதரவா பேசுறாங்களோ அவங்களெல்லாம் விட்டுட்டு திமுகவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள மட்டுமே டார்கெட் பண்ணி அவங்கள வந்து முடிச்சு கட்டணும் தான் இப்ப திமுகவோட வேலை. ஏன்னா 2026 தேர்தலுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கு. தேர்தல் கிட்ட நெருங்கும் போது அந்த வேலையை ஆரம்பிச்சா அது திமுகவுக்கு பெரிய செட்பேக் ஆயிரும். அதனால இப்பயே எல்லாரையும் மிரட்டி அடக்கி ஒடுக்கிட்டா நாளைக்கு எவனும் பேச வர மாட்டான், பேசுறதுக்கு எவனும் இருக்க மாட்டான். இல்லை இப்பயே அவதூறு அள்ளி இறைச்சிட்டோம்னு வச்சுக்கங்களேன், நாளைக்கு இவங்க பேசினாலும் நம்ப மாட்டாங்க. இப்ப நான் பேசினாலும் நம்ப மாட்டாங்க, நீ பேசினாலும் நம்ப மாட்டாங்க. அவதூறா பேசுறதுக்கு எது வேணாலும் தயாராகிட்டாங்க. இந்த ஊடகவியலாளர்கள் எல்லாமே அதை சுயநலத்தோட நாளைக்கு நமக்கும் வரும் அப்படின்லாம் இல்லாம இதை வந்து கைகட்டி வேடிக்கை பார்க்கறது வந்து அவங்களுக்கு நாளைக்கு ஆபத்தா முடியும். இல்லை இவங்களை விட்டுருங்க, இந்த பொதுவாக உள்ள ஊடகவியலாளர்கள் திமுக ஆதரிக்கக்கூடிய, நேரடியாகவே ஆதரிக்கக்கூடிய திமுக ஊடகங்கள் இருக்குல்ல, ஊடகங்கள்னு சொல்லிக்கிற இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நாளைக்கு ஆட்சி மாறிட்டாங்கன்னா என்ன அவங்க நிலைமை என்ன ஆகும்? அவங்களுக்கும் நம்மளும் சேர்ந்து தான் குரல் கொடுக்குற மாதிரி இருக்கும், நம்மளும் சேர்ந்து தான் அவங்களோட உரிமையை பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவங்களுக்கு யாரு குரல் கொடுப்பா? நம்ம தான் பேசணும். ஆனால் அதெல்லாம் விட்டு விட்டு அவங்க இன்னும் அவதூறா இன்னும் பேசிக்கிட்டே இருக்காங்க. இது நாளைக்கு நமக்கு வரும், இந்த கத்தி நமக்கு பாயும், இது முன்னுதாரணமாக இருக்குன்னு தெரியாம தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
பொதுவா உள்ளவங்களுக்கு வந்து இந்த திமுகவோட அடக்குமுறை குறித்து விழிப்புணர்வு இல்லையா?
இல்லை, முதல்ல savukku shankar மேல வந்து அந்த பெண்கள் குறித்து அவதூறா பேசினதுக்கு வழக்கு போட்டப்போ வந்து சரின்னு எல்லாரும் நினைச்சாங்க. எப்ப கஞ்சா வழக்குன்னு சொல்லி கைது பண்ணாங்களோ, கஞ்சா கடத்தினாருன்னு சொல்லி திட்டமிட்டு கைது பண்ணாங்களோ, அதுக்கு வழக்கு போட்டாங்களோ, அப்பயே இது எல்லாமே புனையப்பட்ட வழக்குன்னு தான் பெருமளவுல எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவோட பழிவாங்க செயல் தான் இது. இந்த பழிவாங்க செயல்ல savukku shankar கூட யார் இருந்தாலும், யார் தொடர்பு இருந்தாலும், யார் ஆதரிச்சு பேசினாலும் அவங்களுக்கு எல்லாருமே இந்த பட்டியல் நீண்டுக்கிட்டே தான் போயிட்டு இருக்கோம். நாளைக்கு நான் பேசினாலும் எனக்கும் நீளும், நீங்க பேசினாலும் நீளும், யாரு பேசினாலும் அவங்க நீண்டு போயிட்டே தான் இருக்கும். அவங்கள மிரட்டுவாங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. சவுக்கு சங்கருங்கிறதுக்காக கிடையாது, திமுக இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் திமுகவின் அட்டூழியங்களையும் திமுகவோட ஜனநாயக படுகொலை இருக்குல்ல, அதை எதிர்க்கிற யாரா இருந்தாலும் நீங்க வந்து அவங்கள வந்து வெளிச்சம் காட்டி அவங்கள வந்து டேமேஜ் பண்றதுதான் அவங்க வேலை. இப்போ அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இதே ஊடகங்கள் வந்து பெருமளவுல அதிமுகவுக்கு எதிராக வந்து பயங்கரமா பிரச்சாரம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்ப சுதந்திரமா திமுக வந்து எல்லாரையும் வந்து பேச விட்டுச்சு. அதுக்கு பின்புலமா திமுக வந்து தயாரா இருந்துச்சு. ஆனா இப்ப ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிறகு இந்த யூடியூப் சேனல்ஸ் எப்படி அதிமுக ஆட்சி காலத்துல வந்து இந்த யூடியூப் சேனல்ஸ் வந்து அதிமுகவுக்கு எப்படி எந்த அளவுக்கு அச்சுறுத்தலா இருந்துச்சோ, எந்த அளவுக்கு அது பண்ற எல்லா அட்டூழியங்களையும் கேட்கறதுக்கு தயாரா இருந்து எல்லாம் கேட்டாங்களோ, அதே போல திமுக ஆட்சியில இதே யூடியூப் சேனல்ஸ் வந்து இந்த மீடியா டிஜிட்டல் மீடியால உள்ளவங்க வந்து பேசும்போது திமுகவுக்கு ரொம்ப பயத்தை கொடுக்குது. பயத்தை கொடுத்து இது 2026ல நமக்கு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால இப்பயே இதுல யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ, யார் யாரெல்லாம் அவங்களோட ஒப்பீனியனை பேசுறாங்களோ, ஒப்பீனியன் வைக்கிறாங்களோ, அவங்க எல்லாரையும் முடிச்சு கட்டணுங்கிறதுக்காக தான் தீவிரமா ரொம்ப முன்னாடியே அந்த வேலையை பார்க்குது.
திமுகவுக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் இருக்கவே கூடாது அப்படிங்கிற அளவு
இருக்கவே கூடாது. ஒண்ணு திமுகவை ஆதரிச்சிருக்கணும், இல்லைன்னா நீ பிஜேபி பக்கம் போயிரு, ரெண்டுல ஆச்சு ஒண்ணு. இந்த நடுவுல வந்து நியாயத்தை பேசிட்டுலாம் இருக்கக்கூடாது. அதுதான் அவங்க நிலைப்பாடு. ஏன்னா இப்ப பிஜேபி பக்கம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கலேன், அழகா அவங்கள வந்து சங்கி ஏதோ ஒண்ணு சொல்லி அவங்கள வந்து முடிச்சு விட்டுருவாங்க. நீங்க நியாயத்தை பேசுற மாதிரி நின்னுட்டு இருந்தீங்கன்னா நீங்க கஷ்டம். அப்ப இவங்க தான் உங்களுக்கு ஆபத்தா இருக்காங்க.
யாரோ ஒரு பக்கம் சார்ந்து இருக்கணும், நடுநிலைவாதியா இருந்து நியாயத்தை பேசணும் அப்படின்னம்னா முடிச்சு கட்டுற.
ஆமா, நியாயத்தை பேசணும்னா திமுக இல்ல திமுக பக்கம் இருக்கணும். திமுக என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிட்டு திமுக திராவிட மாடல் ஆட்சி வந்து சிறப்பா செயல்படுது, இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது, சாதிய வன்கொடுமைகள் நடக்கல, சாதி பிரச்சனை எதுவுமே நடக்கல, இங்க எந்த போராட்டமும் நடக்கல, பரந்தூர்ல எந்த பிரச்சனையும் கிடையாது, எண்ணூர்ல எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு இங்க பேசிட்டு இருக்கவங்க இருந்தாங்கன்னா போதும். இல்லைன்னா வந்து டெல்லியில அப்படி நடக்குது, ஆந்திராவில அப்படி நடக்குது, கர்நாடகாவில் நடக்குது அப்படின்னு சொல்லி அப்படி பேசியிருந்தா அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது திமுகவை பொறுத்தவரை.
கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள் கூட இது குறித்து எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்காம இருக்காங்க.
கூட்டணி கட்சிகள்லாம் இப்ப திமுகவோட பி டீமா தானே மாட்டாங்க. யாருமே அவங்க கட்சி நடத்துற மாதிரி அவங்களுக்கு ஐடியாவே கிடையாது. அவங்களுக்கு தான் வந்து ஒரு கூட்டணி கட்சியா இருக்காங்கன்னு நினைக்கவே இல்லை. அவங்களும் ஒரு திமுகவோட அங்கமா மாறிட்டாங்க.
திமுகவோட ஒன்றி போயிட்டாங்க.
ஒன்றிணைஞ்சு அவங்களோட திமுகவோட அங்கமா மாறிட்டாங்க. ஆனா அவங்களோட
இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்கக்கூடியவங்க நாளைக்கு இதுல இருந்து விலகுனாங்கன்னா இதே பிரச்சனைகள், இதே அடக்குமுறைகள் நாளைக்கு கூட்டணி கட்சியில இருந்து விலகுனவங்களுக்கும் வரும் தானே?
கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
அப்படிங்கிறப்போ அவங்க இதுல சுதாரிச்சு பெறணுமா இல்லையா?
அவங்க இதான் சொல்றல, திமுகவிலே இருக்கிறதுனால திமுகவே மாறிட்டாங்க, ஊப்பியாவே ஆயிட்டாங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.